வணக்கம் உறவுகளே, எல்லாருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரெண்டு வாரமாக நான்வெஜ்ஜே பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரம் வெஜ்ஜில் கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த ரெசிபியை உங்கள்கிட்ட முன்னால் கொண்டு வந்திருக்கேன். அது எப்படி எப்படி பண்ணணும், என்னென்ன வச்சு பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். நல்ல பெரிய வெங்காயம் ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கைக்குத்தளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய், ஒரு காய் Narthangai, ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூனு மிளகு. இந்த ஐட்டம்ஸு நம்மளுக்கு தேவைப்படுது. இவ்வளோ ஐட்டம்ஸை வச்சு உங்களுக்கு நார்த்தங்காவில் எலுமிச்சம் எப்படி எலுமிச்சம் சாதம் பண்ணுற மாதிரி Narthangai சாதம் உங்களுக்கு எப்படி பண்ணலான்னு காமிச்சு கொடுக்குறேன். இது என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ என்னென்னா இந்த ஜீரகம், இந்த வெந்தயம், இந்த மிளகு, இது மூணையும் லைட்டாக வறுத்து கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணி அந்த சாதத்தில் நம்ம ப சாதம் சமைக்கும்போது அதில் எப்படி மிக்ஸ் பண்ணலாம், என்ன எந்த மாதிரி பண்ணலான்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆ வாங்க என்னென்ன பண்ணலான்னு பண்ணிக்கணும் வாங்க. இந்த கப்பில் ரெண்டு கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, அடுத்தது ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு கைக்குத்தளவு வேர்க்கடலை பருப்பு, லைட்டாக கொஞ்சம் பொன்முருவலாக கொஞ்சம் லைட்டாக வ வதக்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்தது கருவேப்பிலை.
ஒரு பூண்டை போட்டு நச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக லைட்டாக வதக்கிக்கோங்க. அடுத்தது பச்சை மிளகா எடுத்து வச்ச பச்சை கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா போடுறேன். அதையும் போட்டு கொஞ்சம் லைட்டாக வ வதக்கிக்கோங்க. வெட்டி வச்ச வெங்காயம் அடுத்தது போடுறேன். இந்த கப்பில் இன்னும் ரெண்டு கப்பு ஆயில் ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சம் ஓரளவு வ வதக்கியிருக்கு. இந்த டைமில் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுருங்க. போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கிடையில் இதுக்கிடையில் ஒரு காயை நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன். பிழிஞ்சு பாருங்கள், சாறு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமு நம்ம அரைச்சி ப பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சி பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கிடுறேன். போட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கிடுறேன். ஓரளவு நல்லா பக்குவமாக ஆகி வச்சு பக்குவமாக வந்துருச்சு பாருங்கள். இது தானே ஊற்றணும். அடுத்தது ம் நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமும் பாருங்கள், பிழிஞ்சு வச்ச நார்த்தங்காய் இதில் ஊற்றுறேன். நல்லா கிண்டிக்கோங்க. பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ம் இந்தா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதோ வெட்டி வச்ச கொத்தமல்லி தழை இதையும் போட்டாச்சு.
கிண்டி விட்டாச்சு. இதில் நம்ம சமைச்சு வச்ச ரைஸை இதுக்கு தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். எல்லாம் ஓகே, எல்லாம் ரெடி. பாருங்கள், எல்லாம் ரெடியாக பண்ணியாச்சு. ரைஸ் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு ரைஸ் எடுத்துருக்கு. இந்த ரைஸில் நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி மிக்ஸ் பண்ணாலும் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆயிரும். பாருங்கள், தேவையான அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாம் ரைஸுக்கெல்லாம் சேரணும். கொஞ்சம் ரைஸுக்கு சேர்ந்து சேராமல் இருந்துச்சுன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடி. இதை நீங்கள் காலையில் உணவாகவும் எடுத்துக்கலாம், இல்லை லஞ்ச் பாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். கெட்டும் போகாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் குழந்தைக்கும் செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.